Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம நாச்சியார்ஸோட shop tour தான் பார்க்க போகிறோம். ஸோ நாச்சியார்ஸ் உள்ளே நம்ம என்ட்ரு ஆனோடனே வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து லைட் செட்டிங்ஸோட பிரம்மாண்டமான நாச்சியார்ஸ் இப்படி தான் இருக்குது. ஸோ நான் ஒன்றும் கொஞ்சம் தள்ளி போய் உங்களுக்கு ஆரம்பிக்கிறேன். ஸோ நம்ம நாச்சியார்ஸ் உள்ளே வந்தோடனே வந்து பார்த்திங்கன்னா ஒரு விநாயகர் சிலை இருக்கும். ஸோ அதுக்கு முன்னாடி இப்படி தான் நான் உங்களுக்கு எப்பயுமே ஆரம்பிச்சிருக்கேன். ஆனால் அதுக்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணுற கவுண்டர் இருக்கும். சாரீஸ் நம்ம ஏதாச்சும் வாங்கிட்டு போனோம்னா இங்கே தான் அந்த எக்ஸ்சேஞ்சுக்கு நம்ம வந்து வரணும். மேலே போகணுன்னா வந்தோடனே இங்கே லிஃப்ட் இருக்கும். ஸோ இங்கே நம்ம திங்ஸ் எல்லாம் கொண்டு வரோம் இல்லையா? ஸோ நம்ம திங்ஸ் எல்லாம் இங்கே வச்சுட்டு நம்ம வந்து டோக்கன் போட்டு நிம்மதியாக போய் ஷாப்பிங் பண்ணலாம். ஸோ இந்த செக்ஷன்லாம் உங்களுக்கு நான் காட்டினதே கிடையாது. ஷாப்பிங்லாம் முடிச்சுட்டு நம்ம பில்லிங் செக்ஷன் அங்கே இருக்கும். ஸோ உள்ளே வந்தோடனே விநாயகர் சிலை இருக்கும். இதுக்கு பின்னாடி வந்து எப்போயுமே டால் கலெக்ஷன்ஸ் இருக்கும், நம்மளை welcome பண்ணுற மாதிரி. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கூட வந்திருக்கவங்களாம் உட்காந்துக்கலாம். ஸோ ரிலாக்ஸாக நம்ம கொஞ்சம் நேரம் உட்காந்துக்கிறதுக்கு இங்கே சேர்ஸ்லாம் போட்டிருப்பாங்க. ஸோ உள்ளே வந்தோடனே நம்ம செக்ஷனில் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்க்க ஆரம்பிச்சிடுவோம். ரைட் சைடும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஹேங்கர் கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கும். ஸோ இது பின்னாடியும் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா ஹேங்கர் தான். ஃபுல்லாக எவ்வளோ ஹேங்கர் இருக்குன்னு பாருங்கள். இதெல்லாமே செக்ஷனு. இதுக்கு மேலே அங்கங்கே ஃபுல்லாமே சாரீ டிஸ்பிளே பண்ணியிருப்பாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா எங்கிட்டும் வந்து ஃபுல்லாமே ஹேங்கர் கலெக்ஷன்ஸ் தான் இருக்கும். இந்த ஹேங்கர் கலெக்ஷன்ஸுக்கு அப்படியே பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் செக்ஷன். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த டான்ஸ்க்கெலாம் வந்து எடுப்பாங்க இல்லையா, இந்த மாதிரி ஷிம்மரியான கிளாத், அப்புறம் மேக்ஸி தைக்கிறதுக்கெலாம், ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு, டாப்ஸ் தைக்கிறதுக்கு எல்லாமே இந்த மாதிரி ரோல்லாம் வந்து பார்க்கலாம். பொதுவாக இங்கே ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ் தான் நிறையா இருக்குங்க. இந்த ஹேங்கர் கலெக்ஷன் தள்ளி இந்த ஃபுல்லாக ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ் இருக்கும். பாருங்கள், ஃபுல்லாமே ப்ளவுஸ் தான். கடைசியில் லைனிங் கலெக்ஷன்ஸ் இருக்கும். இது ஃபுல்லாக ஹேங்கர் கலெக்ஷன்ஸ். ஹேங்கர் கலெக்ஷன்ஸ் வந்து போய்கிட்டே இருக்குது பாருங்கள், நிறையா ஹேங்கர் இருக்கும். இதெல்லாமே டிஸ்பிளே சாரீஸ், காட்டன் கலெக்ஷன்ஸ். இந்த சைடு வந்து காட்டன் கலெக்ஷன் இருக்கும், பியூர் காட்டன். பியூர் காட்டனுக்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஃபேன்சி சாரீஸ் இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சாஃப்டி கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. லெனின் பின்னிலாம் எங்கிட்ட வச்சுருக்காங்க. ஸோ இங்கிட்டு வந்து ஜெய்ப்பூர் காட்டன், கொல்கத்தா காட்டன் இருக்குது.
இங்கிட்டு வாரணாசி கலெக்ஷன்ஸ் இருக்குது. இங்கே வரைக்கும் உங்களுக்கு வந்து ஹேங்கர் கலெக்ஷன்ஸ் வந்துடுது. அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் வந்து இன்னர் வேர் வச்சுருக்காங்க. அப்புறம் இன்ஸ்கர்ட்ஸ்லாம் வச்சுருக்காங்க. அங்கே லிஃப்ட் இருக்குது. ட்ரிங்கிங் வாட்டரும் அங்கே லாஸ்ட்டில் இருக்குது. படி வந்து அப்ஸ்டேருக்கு போக படி இங்கே இருக்கும். அதே மாதிரி இங்கே ஒரு படி இருக்கும். இங்கே ஒரு லிஃப்ட் இருக்கும். ஸோ இது பில்லிங் செக்ஷன். இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து display sarees, sorry hanger sarees இருக்கும். இங்கே டிசைனர் சாரீஸ் செக்ஷன் இருக்கும். இங்கே வந்து செமி சில்க் சாரீஸ் இருக்கும். அங்கே சில்க் காட்டன் செக்ஷன் நாங்கள் நம்ம போனதே இல்லை. ஸோ சில்க் காட்டன்லாம் நம்ம அடுத்தடுத்து வீடியோ பார்ப்போம். சில்க் காட்டன் செக்ஷன் இருக்கும். டிஸ்பிளே இங்கே பாருங்கள், ஹேங்கர் சாரீஸ்லாம் எவ்வளோ இருக்குன்னு. இது ஃபுல்லாமே ஹேங்கர் சாரீ கலெக்ஷன்ஸ் தான். இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா இது ஃபுல்லாமே வந்து ஹேங்கர் சாரீ கலெக்ஷன்ஸ் தான். இங்கே வந்து silk semi silk saree, silk cotton saree, இது வந்து எம்ப்ராய்டரி ஒர்க் சாரீ. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டிசைனர் சாரீ கலெக்ஷன். ஸோ இங்கே வரைக்குமே ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து ஹேங்கர் கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இப்போ நான் அங்கேருந்து உங்களை கூட்டிகிட்டு வந்தேன். இங்கே வந்து டோலா சில்க் இருக்குது, லெனின் சில்க் இருக்குது, முகா சாரீஸ், பின்னி சாரீஸ். அங்கே வந்து பின்னி லோ ரேஞ்சஸ் பார்த்தோம். இங்கே வந்து எலைட்டில் பின்னி எல்லாமே ஹை ரேஞ்சஸ் இருக்கும். Garden sarees, tussar sarees, Chanderi sarees, ikat sarees, tissue சாரீஸ்னு அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. இன்னும் டாப்ஸ்லாம் வந்து நீங்கள் வெஸ்டர்ன் வியர்ஸ், டாப்ஸ், நைட்டிஸ்லாம் நீங்கள் அடுத்த ஃப்ளோர் போயிடணும். லெஹங்கா அது எல்லாமே. ஸோ இது எல்லாமே இன்ஸ்கர்ட் கலெக்ஷன்ஸ். இது இன்னர் வேர் ரிகட் இருக்கும். ஸோ இது எல்லாமே லைனிங் கலெக்ஷன்ஸ் எல்லாம் இங்கே இருக்கும். இது எல்லாமே காட்டனில் ஹேங்கர் கலெக்ஷன்ஸ் எல்லாம் இங்கே வச்சுருக்காங்க. ஸோ இன்றைக்கி வந்து என்ன அப்படின்னா நான் வந்து இன்ட்ரோ கொடுக்காம உங்களுக்கு ஆரம்பிச்சிட்டேங்க. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா ஹோம் டூர் பொதுவாக பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி shop tour பார்த்தோம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா நாச்சியார்ஸில் நம்ம நிறையா கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு வீடியோ எடுத்து நான் அப்டேட் பண்ணிட்டே இருந்திருக்கேன். பட் வந்து என்றைக்குமே வந்து shop tour காட்டினதில்லை. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம shop tour பார்த்தோம். ஸோ இந்த மாதிரி தாங்க வந்தோடனே ரெண்டு சைட்லையுமே டிஸ்பிளே கலெக்ஷன்ஸ் நான் வீடியோ எடுப்பேன், பொம்மை கலெக்ஷன்ஸ் வீடியோ எடுப்பேன், ஹேங்கர் கலெக்ஷன்ஸ், ரேக் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இந்த மாதிரி ஒவ்வொன்றா நம்ம அடுத்தடுத்து வீடியோ எடுத்துகிட்டே இருப்போம். டெய்லி வந்து ஒவ்வொரு கலெக்ஷன்ஸ் நான் வந்து எடுத்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுவேன். ஸோ அந்த வகையில் இன்றைக்கி வந்து shop tour உங்களுக்காக எடுத்தேன். ஸோ இங்கேயே பாருங்கள் எவ்வளோ ஹேங்கர் இருக்குன்னு. இது ஃபுல்லாமே ஹேங்கர் கலெக்ஷன்ஸ் தான். So crepe sarees, Poonam sarees, chiffon sarees, brasso sarees, work sarees, crush sarees, printed sarees, embroidery sarees, stone work sarees, chamki work sarees, raw silk சாரீஸ்னு எல்லா வெரைட்டிஸுமே வந்து இந்த மாதிரி ஹேங்கரில் போட்டு வச்சுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஹேங்கர் கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்கள் பார்க்கணுன்னா மறக்காமல் அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம என்ட்ரன்ஸ் டவுன் ஃப்ளோரை உங்களுக்கு வந்து நான் ரிவ்யூ பண்ணியிருக்கேன். இன்றைக்கி shop tour பார்த்தோம். ஸோ க என்ட்ரன்ஸ்லேருந்து வெளியேருந்து ஆரம்பித்து இங்கே என்ட்ரன்ஸ் இங்கே முட்டுற வரைக்குமே உங்களுக்கு நான் கடைசி வரைக்கும் காமிச்சிட்டேன். இங்கே தான் இங்கே டீ எல்லாம் இருக்கும். டீ டைமுக்கு ஒர்க்கர்ஸ் எல்லாருமே இங்கே தான் டீ தருவாங்க. ஸோ அதுக்கப்புறம் இங்கே ஒரு ஸ்டே ஸ்டேர்ஸ் இருக்குது, அப்ஸ்டேர்ஸ் இருக்குது, படி இருக்குது அடுத்த ஃப்ளோர் போகிறதுக்கு. ஸோ இங்கே பாருங்கள், இங்கே வந்து தண்ணி இருக்கும். ஸோ ஃபுல்லாமே இன்றைக்கி கடையை வந்து நம்ம சுற்றி பார்த்தாச்சு. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இன்னொரு வீடியோவில் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ், இந்த மாதிரி உங்களுக்கு shop tour பண்ணுற மாதிரி இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா எனக்கு சொல்லுங்கள், சுற்றி பார்க்கலாம். ஸோ நம்ம சேனல் மூலயமா நீங்களும் வந்து நல்லா சுற்றி என்ஜாய் பண்ணலாம். இந்த மாதிரி நீங்கள் என்ஜாய் பண்ணிட்டு சுற்றி கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்துட்டு ஒரு விண்டோ ஷாப்பிங் பண்ணிவிட்டு கூட நீங்கள் போகலாம். ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி உங்களுக்கு கலெக்ஷன்ஸ், இந்த மாதிரி உங்களுக்கு வீடியோஸ் பிடிக்கும்னா கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் பாய்.